வெற்றிகரமான சத்தியம், கிறிஸ்துவில் வளருதல், மே இருபத்தி இரண்டு. பரிசுத்த கூடுகை. அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். எபிரேயர் பத்து இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். வாஷிங்டன் டிசியில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று முதலே பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றில் பிரைஸ் நிறுவனம் வேலையில்லா அமெரிக்க தொழிலாளர்களை வைத்து ஒரு எதிர்ப்பு அணிவகுப்பை ஏற்பாடு செய்தது. அணு ஆயுதங்களுக்கு எதிரான அணிவகுப்புகளும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரை நினைவுகூரும் அணிவகுப்புகளும் வியட்நாம் போருக்கு எதிர்ப்பு பேரணிகளும் கருணை கொலைக்கு எதிரான அணிவகுப்புகளும் கருக்கலைப்பு எதிர்ப்பு அணிவகுப்புகளும் நடைபெற்றிருக்கின்றன. வேதாகமம் சபை கூடி வருதலை ஊக்குவிக்கிறது. எதிர்ப்பு ஊர்வலங்கள் நடத்துகிற நோக்கத்திற்காக அல்ல, தேவனை தொழவும் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக இருக்கவும் கூடி வர சொல்கிறது. இதை ஆதி திருச்சபையினர் புரிந்திருந்தனர். பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டு ஒன்று. ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது ஆச்சரியமான விளைவுகள் உண்டாயின. அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒன்று. கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடுவதற்கு மற்றொரு காரணம் ஒன்று சேர்ந்து தொழுவதாகும். அது விசுவாசிகளாகிய நம் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிறது. நாம் அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறோம். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. அவ்வாறு கூடி வருவது உறவுகளை வளர்க்க வாய்ப்பு வழங்குவதோடு அவர்கள் உலகிற்கு ஒரு சாட்சியாக மாறவும் ஊக்குவிக்கிறது. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடத்தில் அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் ஐந்து பதினான்கு. செயலில் காட்டுங்கள். இதுவரை நீங்கள் பார்த்ததில் மிகப்பெரிய கூட்டம் எது? ஒரு விளையாட்டு போட்டியா? இசை நிகழ்ச்சியா? பேரணியா? திருச்சபை கூட்டமா? ஆழமான ஆராய்ச்சிக்கு உபாகமம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் வசனங்கள், மத்தேயு பதினெட்டு இருபது, கொலோசெயர் மூன்று பதினாறாம் வசனம். ஆமேன்.